Shanmugam bharani சீரியலில் இப்போ ராட்டகாசமான வந்து ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். பாண்டியம்மா வந்து அதிரடியாக திட்டம் போடுறாங்க. எஸ்கே கூடிய சீக்கிரம் வந்து ஏதாவது ஆளை வச்சு நம்ம பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருந்தா நிச்சயம் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம்னு சவுந்தரபாண்டியன் முடிவு பண்ணிடலான்னு திட்டம் போடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து அசிஸ்டண்ட் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. ஏலே அவள் தான் எசக்கி சரியா, அவளை தான் பத்திரமா வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிக்கா நீங்கள் சொன்னதை அப்படியே சிறப்பாக செஞ்சிடறோன்னு சொல்லிட்டு எசக்கி தனியாக வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போகிறாங்க. முத்துப்பாண்டி வந்து தடுக்கிறாங்க. நான் வேணா கூட்டிகிட்டு போயிட்டா, இல்லாட்டி அத்தையை வந்து கூட்டிகிட்டு போ, தனியாலாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏமாம்மா இங்கே இருக்கிற மார்க்கெட்டுக்கு போகிறேன், நான் யாரோட மனைவி? உங்களோட மனைவி. நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருக்கீங்க, சண்முகம் ஊரில் எனக்கு ஏதாவது சின்னதாக பிரச்சனை வந்துருமா? சரி எனக்கு என்னமோ மனசில் ஏதோ சரியில்லை அதனால தான் சொல்கிறேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தனியாக வந்து பைய எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு விலாசம் கேட்குற மாதிரி வந்து காட்டி அப்படியே வந்து எசக்கியை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஒரு இடத்துல வச்சு கட்டி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க பாண்டியம்மாட்ட, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எசக்கி எங்ககிட்ட தான் இருக்கா, சரியில்லை இப்போ பாரு நான் இனிமேட்டு தான் என்னோடய ஆட்டத்தையே ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி சண்முகம் நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சவுந்தரபாண்டி வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. ஏலே சண்முகம் எப்படி இருக்க? நானும் உன் தங்கச்சியும் முத்துப்பாண்டியும் பிரிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவங்க காந்தம் போல் நல்லா வந்து ஒத்துமையாக வந்து ஆயிடுவாங்க போல இருக்கு. நானும் எத்தனையோ வாட்டி சொல்லி பார்த்தேன், ஏன்ல முத்துப்பாண்டி உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? தேவையில்லாமல் என் கோவத்துக்கு வந்து ஆளாகாத. ஏற்கனவே நீ ஒன்று கிடக்கா ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஃபோனை வைக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, உன் தங்கச்சி இப்போ நான் தான் பத்திரமா வச்சுருக்கேன், உனக்கு உன் தங்கச்சி வேணும்னா கண்டிப்பாக முத்துப்பாண்டிக்கும் எசக்கியும் இனிமேட்டு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிடணும். இல்லாட்டி எசக்கியை நான் பத்திரமா அனுப்பிச்சு வைக்க போகிறேன்டா, இனிமேட்டு உனக்கு எனக்கும் பேச்சுவார்த்தைக்கே சம்மந்தம் இல்லை, இது சவுந்தரபாண்டி வந்து உனக்கு நேரடியாக விடுற சவால்னே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த இடத்துல சண்முகம் வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. அம்மா நான் வந்து கோவமே படக்கூடாது, சண்டைக்கே போகக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த சவுந்தரபாண்டி இருக்கான்ல, அவன் என்ன கோவத்தை வந்து ரொம்ப அதிகப்படுத்துறான், அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் ஆச்சுங்கிற மாதிரி வைகுண்டமும் நம்ம பரணியும் கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. இது முதல்ல முத்துப்பாண்டி கிட்ட சொல்லுவோன்னு சொல்லி முத்துப்பாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி, என்னெல்லாம் ஆச்சு? அண்ணா மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. எசக்கி முதல்ல அந்த வீட்டில் இருக்காளா? இப்போ தான் மார்க்கெட்டுக்காக வெளில போயிருந்தா. இப்போ தான் வந்து அப்பா வந்து ஃபோன் அடித்தாங்க. பிரச்சனை பண்ணாரா? இல்லை எசக்கியை வந்து பத்திரமா ஒரு இடத்துல வந்து வச்சிருக்காரா, என்ன ஏதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அனுப்பிச்சி வைக்க போகிறேன்னு சொல்கிறாரு. நீ தான் எசக்கியை வந்து காப்பாற்றணுன்னு கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. அப்பா எசக்கியை என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏய் இந்த மனுஷன் தான்டா நேத்தி கூட உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறேன்னு என்கிட்ட வந்து சவால் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. சவால் வேற விட்டாங்களா? மரியாதையா சொல்லுப்பா, நீ என்ன பண்ணி வச்சிருக்கிற காரியத்தை அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து ஆவேசமாக வந்து பேசுறாங்க. என்ன இவன் சண்முகத்துக்காக வந்து வலை விரிச்சா முத்துப்பாண்டியே வந்து பத்திரமா வந்து சவுந்தரபாண்டியனை அமுச்சு வச்சிருவான் போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா நீ சொல்ல மாட்டல்ல அப்படின்னு சொல்லி அவங்க பேக்கெட்டில் வச்சிருக்கிற ஒரு பொருளை எடுத்து மாசா வந்து அந்த இடத்துல வந்து அவங்க முன்னாடி வந்து நீட்டுறாங்க. நீ மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கியேன், எசைக்கு மட்டும் சின்னதாக ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நான் அப்பா யார் என்ன ஏதுன்னு பார்க்கவே மாட்டேன். பார்த்துக்க, எத்தனையோ விஷயத்தில் உனக்கு நான் ஆதரவாக இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் என் பக்கம் சின்ன ஒரு துரும்பு விழுந்தா கூட நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சண்முகத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம பரணி எப்படி இருந்தாலும் வந்து இங்கே தாண்டா குடோனில் ஏதாவது வச்சுருப்பாங்க, நம்ம பார்க்கலான்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம பரணி என்ன பண்ணிகிட்டு இருக்க, நான் அப்பாவை தான் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல சண்முகம் இப்போ தான் கால் பண்ணான், நீ கொஞ்சம் அமைதியாக வந்து இருப்பியா, கேஷுவலாக வந்து உட்காந்துரு அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி விஷயத்தில் என்னால் எப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும், இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல தகவலோட வந்து சண்முகம் வந்து சொல்லுவான். அப்போனா எஸ்கி இருக்கிற இடத்த வந்து பார்த்துட்டாரா மச்சான், எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சண்முகம் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியேன், நான் வந்து சும்மா ஒன்றும் விட மாட்டேன், பார்த்துக்கப்பா அவ்வளோதான், சண்முகம் உன்னை சும்மா விட்டாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. டேய் எனக்கு இதுக்கு சத்தியமாக சம்மந்தம் இல்லைடா, நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்பணுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உன் அக்கா தான் வந்து இது மாதிரிலாம் திட்டம் போட்டு கொடுத்துருப்பா, எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவபாலன் பாக்கியம் எல்லாரும் வந்து சத்தமாக போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி நமக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, பாத்தியா இதுக்கு தான் வந்து இங்கே இருக்க மாட்டேன்னு நான் சொன்னேன், நீ இருக்க சொன்னனால தானே நான் இங்கே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கோவமாக அது பேசும்போது சண்முகம் வந்து மாசா வந்துடுறாங்க. எசுக்கி வந்து அண்ணாங்கிற மாதிரி கத்துனப்ப கரெக்டாக வந்துடுறாங்க அந்த இடத்துல. யார் ஊரில் வந்து யாருடா இங்கே என்னடா பிரச்சனை பண்ணுறது, அதுவும் ஏன் தங்கச்சி வந்து இங்கே உட்கார வச்சிட்டு இருக்கீங்க, அம்மா 2 நிமிஷம் அவகாசம் கொடுமா, நான் எல்லாரையும் வந்து பந்தாடிடுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. பேரலெல்லாம் தூக்கி போடுறாங்க. அதை வந்து காலால் எட்டி உதைக்கிறாங்க. வேற லெவலில் வந்து சண்முகம் வந்து சண்டை போட்டாருன்னே சொல்லலாம் அந்த சீனில். சண்டை போட்டோன்னே எசக்கியை வந்து காப்பாற்றிடுறாங்க. ஆட்டோவில் வந்து மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம எசக்கியும் சண்முகமும் எசக்கி வரப்போகிறாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு நம்ம முத்துப்பாண்டிக்கு. அப்படியே வந்து ஆட்டோ வந்து வீட்டு வாசல் நின்னோன்னே எசக்கி வந்து மாமாங்கிற மாதிரி ஓடி வந்து ஹக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நான் எப்படி தெரியுமா பயந்துட்டேன், நானும் சண்முகமும் இருக்கிறப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, ஏல எதுக்குல உன் பொண்டாட்டி வந்து தனியாக வந்து அமுச்சு வச்சு அப்படின்னு சொல்லி Shanmugam bharani யும் வந்து பேசுகிறாங்க. மாமா வந்து திட்டாதீங்க, அவர் வந்து கூட வரேன்னு தான் சொன்னார், நான் தான் தனியாக போகிறேன்னு சொன்னேன், இனிமேட்டாவது உஷாரா இருங்க, உங்கள் 2 பேருக்கு வந்து முடிவு கட்டாமல் நான் விடமாட்டேன்னு சண்முகம் வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அவங்க பக்கத்தில் முத்துப்பாண்டி நிற்கிறாங்க. நான் உன்னை சும்மா விடமாட்டேன்ப்பா, பார்த்துக்க.